இங்கே இருக்கிறவன் பூரம் தமிழ இல்லாத இடத்தை தேடி போய்கிட்டே திராவிடனை வீழ்த்துவதே நம்மளுடைய நோக்கம் ஆரியனும் திராவிடனும் ஒண்ணு அறியாதவன் மண்ணு திராவிடன் என்றால் என்ன தெரியாதவனுக்குத்தான் தெரியும் அது வெங்காய தோல்ண்டு திராவிடத்தை வீழ்த்துவதற்காக உருவாக்கிய இந்த தமிழ் தேசிய அரசியலை எல்லா பேரும் பேசிட்டு போயிட முடியாது ஆரியத்தை தூக்கி பிடிச்சு கொண்டாடினாலும் நம்மளுக்கு ஆபத்து திராவிடத்தை தூக்கி பிடிச்சு பேசினாலும் ஆபத்து பணம் கொடுப்பான் பதவி கொடுப்பான் தமிழ் இனத்தில் உள்ள அடையாளத்தை கொடுக்க மாட்டான் வந்தவன் போனவன் எல்லாம் அவன் இன்னைக்கு திமுக எடுத்துக்கங்க எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி ஆரிய கட்சி எடுத்தாலும் சரி திராவிட கட்சி எடுத்தாலும் சரி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்தேரிகள் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்ட செயலர் வந்தவன் போனவன் எல்லாம் இருக்கிறான் தமிழன் தமிழன் தான் ஆள வேண்டும் தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற தமிழர்களை விரட்டிவிட்டு வந்தேரிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தா சாதாரணமல்ல ஆதி தமிழர்களுடைய சொத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வராது அந்த எண்ணம் யாருக்கு வரும் என்றால் தமிழனாக பிறந்து தமிழ் ரத்தத்துக்காக பிறந்தவனுக்கு மட்டும்தான் வரும் இரண்டு அப்பாவை சொல்லிக்கிறேன் ஒரு அம்மாவை சொல்லிக்கிறேன் ஆந்திரா என் பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அம்மா ரெண்டு அப்பாண்டு வாங்க எங்களுக்கு அப்பாலாம் ஒன்று தான் அம்மாவும் தான் வந்தவனுக்கு போனவனுக்கு தான் ரெண்டு அப்பா ஒரு அம்மா தமிழ்நாட்டை தமிழை ஆள்றதுக்கான மேடை இது திராவிட மேடை அல்ல ஆரிய மேடை அல்ல ஏதோ நாங்கள் வந்து மேடையில் பேசிட்டு போகிறதுக்காக இல்லை இந்த பேசுகிற இடத்துக்கு வந்திருக்க என்ன தெரியுமா முல்லை தமிழர்கள் ஆயர் இடையர் கோணாரோடைய வரலாறு மட்டும் நான் பேசுறதுக்காக வரல ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோடைய இடத்திற்காக வந்து என்னை அழைத்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு உலகத்தில் எனக்கு மலேசியா சிங்கப்பூர் எல்லா நாட்டில் இருந்து பேசுவாங்க ஆனால் தமிழ் அண்ணனுக்கு சீமான் அண்ணனுடைய பயணம் பண்ணுங்கன்னுட்டு நான் அண்ணன் கூட இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் தமிழ் தேசியம்தான் பேசுவேன் ஏன்னா எப்போ பார்த்தாலும் திராவிடத்தை கழுவி கழுவி ஊற்றுவேன் ஆரியத்தை கழுவி கழுவி ஊற்றுவேன் தனியாக இருந்தாலும் தன்மானத்தோடு தான் இருப்பேன் இந்த பணத்துக்காகவோ பஞ்சம்புளைக்கு வந்தவேன் நாளில் பூர்வீக கூடி தமிழ் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கு நான் தான் நிற்பேன் அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும் ஆதித்தமிழர் பறையல் சமுதாயமாக இருக்கட்டும் நாடாள் சமுதாயமாக இருக்கட்டும் எந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை நான் நான் நிற்பேன் ஐயா கோணார அடித்தாலும் அவனை தூக்கி உள்ளக்கவை சொல்லுவேன் ஏன்டா இங்கே வந்து என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா கோவிலுக்குள்ளே நம்மளை விடக்கூடாதுன்னு சொல்லுவேன் சொல்கிறவன் தான் நம்மளுக்கு எதிரியாக இருப்பான் அப்போ நம்ம வந்து என்ன போனால் அந்த கோவிலே வந்து நம்ம கட்டியிருந்ததான் பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தட்டோட இருப்பாங்க அவன் தான் பிச்சைக்கார பயிலுங்க தமிழ்நாட்டை தமிழ் சமூகம் ஆள வேண்டும் இனிமேல் நம்ம விழுத்து கொள்ளவில்லை என்றால் திராவிடத்திற்கு அடிமையாக இருந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்க வேண்டும் நம்ம வந்து நம்ம தான் நூறு சீட்லேயுமே நம்ம தான் இருக்கணும் ஏன்னா இப்போ நம்மதுக்குள்ளே கலப்படமே வரமாட்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலே இருக்க மாட்டேன் தெரிஞ்சுக்கலாம் கலப்படம் எங்கே இருப்பேன் கலப்படம் எங்கே இருக்காதுன்றது திராவிடத்தை கூட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா ஊறுப்பட்ட கலப்படம் இருக்கும் ஆரிய கூட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா ஊறுப்பட்ட கலப்படம் இருக்கும் தமிழ் தேசியத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் கலப்படம் என்றால் என்னன்ற தெரியாது தமிழன் ஆழ்வதற்கு தமிழன் வாழ்வதற்கு ஏற்ற இடம் நம்ம வந்து ஆந்திராவுக்கு போனவனே நம்ம தான் சொல்லுவோம் பீகாருக்கு போனாலும் தமிழன் சொல்லுவோம் உலக நாட்டில் எங்கே போய் வாழ்ந்தாலும் தமிழன் சொல்லுவான் ஆனால் இங்கே ஒரு கூட்டம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா நாங்கள் இங்கே வந்தவனையும் திராவிடன்னு இல்லாத பேரை வச்சுக்கிடுவேன் ஏன்னா அதையும் அவனுக்கு அப்பன்னு ரெண்டு போயிட்டாங்க ஆத்தா ஒன்றாகி போச்சு அதனால் பேர் தெரியாமல் வச்சிட்டாங்க போல் இனி மாற்றிடுவாங்க இப்போ நம்மலாம் கேவலப்படுத்துகிறோம்ல ஐயா ரெண்டு அப்பான்னு சொல்லிட்டாப்புல அப்போ எங்கள் அம்மா மேலே சந்தேகம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேரை மாற்றிடுவாங்க திராவிடம்னு பேரே இனி இருக்காது திராவிடத்தை அழிக்காமல் ஓய மாட்டோம் நாம் தமிழர் கட்சி எங்கே எல்லாம் கூட்டம் போடுகிறதோ இந்த தமிழ் சமுதாயம் எங்கே எல்லாம் கூட்டம் போடுகிறதோ தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நான் நிற்பேன் என்னுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் தமிழன் ஆள வேண்டும் அது யா நம்ம வந்து தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம்தான் ஆளணும் வந்ததே போனவனுக்கெலாம் இடம் கொடுத்து இடம் கொடுத்து தான் செஞ்சி கோட்டையில் இருக்குது அது வந்து கோனேரி கோட்டை அண்ணன் சீமானண்ணே மேடை போட்டு பேசின இடம் தமிழனுடைய வரலாறு நிறையா இருக்குது நம்ம தேடி போய் அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும் அந்த செஞ்சிக்கோட்டைக்கு முன்னாடி ஆனந்தரங்க கோனோடைய செல வைக்கணும் அது அண்ணன் சீமான் அண்ணனால் மட்டும்தான் முடியும் ஏன்னா வந்தாரு தெலுங்கு இங்கேலாம் வைக்க மாட்டாங்க ஆரியன்னு வைக்க மாட்டான் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் நம்மளை மாமா மச்சான் சித்தப்பா பெரிய பாண்டுவான் ஓட்டு வாங்கி முடித்தோடனே அவனை வெற்றா குத்துறான்ட்ருவான் திராவிடத்தை தூக்கி பிடிக்காதீங்க ஆரியத்தை தூக்கி பிடிக்காதீங்க ஆபத்து விலையை கொடுத்து வாங்கிட்டு அப்புறம் நம்மளை அடித்து விட்டேன் வெட்டிப்பிட்டேன் குத்தி விட்டேன்னா ஒருத்து வரமாட்டேன் தமிழனுக்கு ஒரு பிரச்சனை தமிழை மட்டும்தான் வருவேன் தமிழ் சமுதாயத்திற்காக தொடர்ந்து அண்ணன் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏன்டையெல்லாம் வந்து அண்ணன் சீமானண்ணன் கூட புகிறாதீங்க ஏன்வாங்க அப்போ சொல்லிட்டாங்கனால நான் என்ன பண்ணுவேன் அண்ணன் எப்போ கூப்பிடுவோம் அப்போ நம்ம அப்போத்தான் இருக்கேன் ஏன்னா சீமான்கிட்ட போகாதன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்குதுண்டா அவனுக்கு முன்னாடி நான் அங்கே தான்டா நான் முதலாளம் நிற்பேன்னு சொல்லி நான் முதலாளத்தை வந்து உக்காந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் வரும் இழி இழிவுபடுத்தி பேசுவார்கள் அதையெல்லாம் நம்ம கண்டுக்கிறவே கூடாது அது அது வந்து அவன் வந்து ஈன பிறவிகளுக்கு பிறந்தவங்க அப்படித்தான் இருப்பா இங்கே நம்ம அது ஒரிஜினல் தமிழனுக்கு பிறந்தவன் நம்ம அடுத்தவன வந்து இழிவுபடுத்தி பேசணுன்னு அவசியம் இல்லை அடுத்தவனோட சொத்தையும் ஆட்டையை போட மாட்டோம் அண்ணன் சீமானுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தமிழர்களுடைய வரலாறையும் தமிழ் சமுதாயத்துடைய அடையாளம் இன்னைக்கு வந்து குறிஞ்சி முள்ளே மருதன் நெய்தல் நம்ம புத்தகத்தை படிச்சிருப்போம் அண்ணன் சீமானண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் குறவர்னா கோணர் நம்ம அண்ணன் நான் தம்பி பல்லருன்னா நம்ம வந்து அண்ணன் அண்ணன் தம்பி ஐந்து பேர் ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேர் பிறக்கிறோம் இந்த அஞ்சு பேரோட பேரை சொன்னது அண்ணன் சீமான் அண்ணன் தான் ஏன்னா அண்ணன் தம்பியே தெரியாமல் தெரிஞ்சான் ஏன்னா நம்மளுக்குள்ள சொத்து பஞ்சாயத்து தனித்தனியாக பிரிஞ்சு ஒரு பேரில் போயிட்டோம் அப்போ கடைசியில் பார்த்தா அதை சேர்த்து வைக்கிறதுக்கு அண்ணன் சீமான அண்ணன் தான் வர வேண்டியதாக இருக்குது அஞ்சு பேர் பிரிஞ்சவங்க அஞ்சு பேருமே டே நீங்கள்லாம் வேறு யாரும் இல்லடா நீங்கள்லாம் தமிழர்கள் நீங்கள்லாம் தமிழ் சார்ந்த குடிகள் நீங்கள் பிரிஞ்சீங்கன்னா உங்களுடைய சொத்தை வந்து உங்கள் அப்பாவுடைய சொத்தை உங்கள் பாட்டை மூடி சொத்தை வந்தவன் போனேன் ஆட்டையை போடுறா ஒரு குடும்பம் தான் ஒரு தமிழ் இனத்தோடையோடைய அடையாளம் நம்ம வந்து இந்த அடையாளத்தையும் இந்த இனத்தையும் நம்ம அழிச்சிட்டு நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு முத ஆரியம் என்பது ஆபத்தானவர்கள் திராவிடம் என்பது ஆபத்தானவர்கள் தமிழ் தேசியமாக வென்று எடுப்போம் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் எங்கு இப்போ பிரச்சனைகள் நடந்தாலும் முதல் குரல் கொடுப்போம் அது பறையல் சமுதாயம் என் அண்ணன் தான் தேவேந்திரகு சமுதாயம் என்ன அண்ணன் தான் நாடாளு சமுதாயம் என்ன அண்ணன் தான் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை போட்டுக்குருவோம் வேற எவன் உள்ளக்கு வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம் எங்களுடைய ஒற்றுமையை எவன் ச பிரித்தாலும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் ஏதோ இந்த மேடை கிடைச்சிருச்சுன்னா நான் பேச மாட்டேன் மேடையே இல்லைன்னாலும் கிழிச்சு தொங்க விட்ருவேன் எனக்கு வந்து போலீஸுக்காரனும் பிடிக்காது இந்த நாட்டில் வந்து ஒன்றா நம்பர் ஐயோக்கேன்றாலும் காவல்துறை தான் காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக இருந்தால் தமிழ்நாட்டு மக்களை எவனும் தொட முடியாது நம்ம அனுமதி கொடுக்கறதுக்கு கோர்ட்டுக்கு போறோம் கோர்ட்ல நீதிபதி நல்ல மனுஷனா அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு அவர் கேவலமா பேசினார் அதெல்லாம் நான் சொன்னா நீதிபதியே செத்து போயிடுவார் அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு நீதித்துறைய கேவலமா போச்சு அஞ்சு லட்சம் கொடுத்தா பச்சு பத்து லட்சம் கொடுத்தா நீதிபதியை கூட விலைக்கு வாங்கிடலாம்ன்ற அளவுக்கு கேவலம் ஆயிடுச்சு ஏன் மேலே வழக்கு போட்டாலும் பரவாயில்ல காவல்துறை வழக்கு போட்டாலும் பரவாயில்ல பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல் சொல்லிக்கிறேன் நாம் தமிழர் கட்சியை தடுத்தே நிறுத்த முடியாது நான் ஏற்கனவே பதிவும் போட்டு என்ன போட்டேன் தெரியுமா அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வோம் நடத்துவோம் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் காவல்துறை அதிகாரிகள் ஏதோ கவர்மெண்ட் பணம்ன்றீங்க மக்களுடைய வரி ஸ்டாலினுக்கு வேலைக்காரனா இருக்கிறீங்க நீங்க நீங்க பூரா எங்களுக்கு தான் வேலைக்காரன் ஸ்டாலினே எங்களுக்கு தான் வேலைக்காரன் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் இருக்கான் பாத்தீங்களா அமைச்சர் எம்எல்ஏ எம்பி வந்தேரியல் போனவரை எல்லா பேருமே என்னுடைய வேலைக்காரன் நான் போய் அவனை தேடவே மாட்டேன் அவன்ட்ட ஒரே வார்த்தை கேட்பேன் எனக்கு செஞ்சு கொடுத்தா செஞ்சு கூற இல்லைன்னா போயிட்டு இறான் இருப்பேன் எந்த துறையாக இருந்தாலும் சரி அது நீதிபதியாக இருக்கட்டும் கலெக்டராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் மக்களுடைய வேலைக்காரனா முத வேலையை பாருங்க ஊழல் லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது திராவிடம் என்பது ஆபத்து திராவிடத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களை எடுப்போம் ஏன்னா தமிழ் சமுதாயம் ஒன்று சேராமல் நம்ம அவனை கலையெல்லாம் எடுக்க முடியாது நம்ம என்ன பண்ணுவோம் பேசிட்டு இந்த அண்ணன் வந்தாங்க மேடையை பார்த்தாங்க போயிட்டாங்கன்ட்டு எங்கேயெல்லாம் திராவிட அடிமைகள் இருக்கிறார்கள் ஏன்னா திராவிட கொத்தடிமைகளாகவே வாழ்ந்துட்டாங்க நம்ம ஆளுக போய் டே போதும்டா இனிமே அவனுக்கு அடிமையாக இருந்து எம்எல்ஏ ஒரு சீட்டு கொடுப்பேன் ரெண்டு சீட்டு கொடுப்பேன் இப்படியே நீ வாழ்ந்துட்ட நம்ம சமுதாயத்தில் நிறையா இருக்கிறாங்கடா நம்ம நூறு அமைச்சராகணும் நூறு எம்எல்ஏ ஆகணும்ன்றதை சொல்லிக் கொடுங்க ஒரே ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கொத்தடிமையாக ஒருத்தரை வச்சிருவாங்க எல்லா சமுதாயத்திலையும் கொத்தடிமைகள் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்ட செயலாளர் இருப்பான் சொந்த வரலாறு தெரியாது சொந்தத்தோ சமுதாயத்தோடைய மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாது பணம் அவனுக்கு பணமும் பதவி ஏசி ரூம்பு பணமும் பதவியும் ஏசி ரூம்பு நிரந்தரம் அல்ல நீ விட்டுட்டு போறேன் ஓ வரலாறு தான் நிரந்தரம் பணத்தை வந்து ஒழிச்சிட்டு அதுக்காக திருட்டு தினமாக வந்து ஒழிச்சிக்கிட்டு அதுக்கு ஐயா பணத்தை கொள்ளையடிச்சுட்டு காப்பாற்றுறதுக்கு நாலு வாட்சி மனு தேடணும் பணமே இல்லை என்றாலும் மக்கள் தான் நம்மளுக்கு பணம் நம்மளுடைய செல்வாக்கு செல்வம் எல்லாமே இந்த மக்கள் தான் மக்களுக்காக நாம் தமிழர் கட்சி எங்கு முன்னெடுத்தாலும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக முதல் ஆளா நிற்பேன் மீண்டும் சொல்கிறேன் காவல்துறை ஓயாமல் இந்த அனுமதி வாங்குறது இந்த கோர்ட்ல பணம் கட்டுறது அது இதெல்லாம் கேட்டீங்கடா காவல்துறையே இருக்காது ஏன்னா எனக்கு கோல் கேட்டெல்லாம் உடைக்கிறாங்க தோல் கேட்டை உடச்சு நூறாக்குறாங்க நாங்கள் காவல்துறையை பூட்டு போட்டு இனிமேல் எங்களுக்கு போலீஸே வேணாமட நாங்கள் வாட்ச்மேன் வச்சுக்கிறோம்டான்ருவோம் ஏன்னா நாங்கள் காசு கொடுக்க உனக்கு காசு கொடுக்கறதுக்கு நாங்களே நாள் வாட்ச்மேனுக்கு காசை கொடுத்து வச்சுக்கிறோம்னே போலீஸும் வாட்ச்மேனும் ஒன்று தானே அக்கா காக்கி சட்டை போட்டால் கடவுள் இல்லை காவல்துறை முதல் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ளுங்க இதுவே முதலும் கடைசியும் தமிழ்நாட்டில் எங்கிட்ட தான் வந்து நீங்கள் நிற்கணும் இன்னைக்கு ஸ்டாலின் நிற்பீங்க நாளைக்கு இதே மேடையில் வந்து எங்க கூட நிற்பீங்க நாங்க தான் நீங்க கேப்பீங்க மக்களுக்காக போராடுவோம் என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி ஏ கே பூமிராஜன்